இரும்பு சத்தும் எதிர்ப்பு சத்தும் அதிகம் அடங்கியுள்ள வாழைப்பூ மற்றும் முருங்கைக்கீரை வைத்து இன்றைக்கி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், நான் ஒரு கப் அளவுக்கு வாழைப்பூ அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி முருங்கைக்கீரை உருவி வச்சுருக்கிறேன். வாழைப்பூவை நறுக்கிட்டு மோரில் போட்டு அலசி எடுத்து வச்சுட்டா அந்த சிறுங்கசப்பு இருந்தாலும் போகும், அதே மாதிரி கருக்காது. முருங்கைக்கீரையும் அலசி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு அலசி எடுத்து நான் குக்கரில் சேர்த்துட்றேன். இப்போ இந்த ஒரு கப் அளவுக்கு இப்போ வாழைப்பூவை நம்ம இது கூடவே சேர்த்து வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி வாழைப்பூவை பொடிசாக நறுக்கி மோரில் கொஞ்சம் ஊற வச்சு அலசி எடுத்துடலாம். இப்போ சேர்த்துட்டு ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்றேன். சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு ரெண்டுமே சேர்த்துருங்க. ஒரு 3 விசில் விட்டால் போதும். இந்த வாழைப்பூவும் இந்த பருப்பும் வந்து நல்லா வெந்து வந்துடணும், அவ்வளோதான். அதனால ஒரு 3லேருந்து 4 விசில் தாராளமாக விடலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் பொடி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போதும் இதுக்கு. இதில் ஒரு 7-8 பல் பூண்டு, ஒரு 3 பச்சை மிளகாய் தட்டி சேர்த்துருங்க. இப்போ நான் இதுக்கு வந்துட்டு தக்காளி பியூரி எடுத்துக்கிறேன், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. நீங்கள் தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி நல்லா அரைச்சி சேர்த்துக்கலாம், இல்லை நல்லா பழமாக இருந்தால் கரைச்சி வச்சுக்கலாம். இந்த பியூரி வந்து எப்படின்னா, தக்காளி நல்லா பழமான தக்காளியை அவிச்சு எடுத்து தோலெல்லாம் எடுத்துட்டு மிக்சியில் அரைச்சி நல்லா காய்ச்சி எடுத்து வச்சிடணும். கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா காய்ச்சி கட்டியாக எடுத்து வச்சுட்டு 10 நாள் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தலாம். லிங்க் தரேன், வேணால் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ இது கூடவே கொஞ்சம் புளி, அரை கப்பு புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கப்பு போல் தண்ணீர் சேர்த்துக்கோங்க. உப்பு இதில் வந்து நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ஏன்னா ஏற்கனவே பருப்பில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் குழம்புக்கு கண்டிப்பாக உப்பு தேவைப்படும். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ குக்கர் வந்துட்டு நமக்கு ப்ரெஷர் அடங்கினோடனே திறந்து பார்க்கலாம். பருப்பு அந்த வாழைப்பூ எல்லாம் நல்லா வெந்திருக்குதான்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 3 விசில் விட்டு எடுத்துருக்கிறேன். பருப்பு வாழைப்பூ ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு. வாழைப்பூ வந்து நீங்கள் சும்மா அப்படியே அரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா சில நேரம் கருத்த மாதிரி ஆகும், நம்மளுக்கு சாம்பாரும் வந்து கலர் மாறும். அதனால் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கட்டி தயிர் எடுத்து மோராக அடித்து நிறைய தண்ணி கலந்து அதில் ஊற வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சாம்பாரும் கலர் மாறாமல் இருக்கும். அதில் சிறுங்கசப்பு துவர்ப்பு இருந்ததுன்னா அதுவுமே கொஞ்சம் குறையும். இப்போ புளி மிளகாய் தூள் கரைசல் இதில் சேர்த்தாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த பச்சை வாசனை போகணும். புளி மிளகாய் தூள் பச்சை வாசனை போயிடணும். உங்களுக்கு குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணீர் சேர்த்துக்கலாம். இப்போ இது 10 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நாம் அலசி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை அதில் நம்ம சேர்த்துடலாம். முருங்கைக்கீரை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அதனால நாம் அதை ப்ரெஷர் குக்கும் பண்ணலை, முன்னமே சேர்த்தும் வேக வைக்கல. முருங்கைக்கீரை சேர்த்துட்டு இந்த கொதியிலேயே சீக்கிரமாக வெந்துடும் முருங்கைக்கீரை. ஒரு 6-7 நிமிஷம் வெந்தால் போதும். திறந்து வச்சு அப்படியே நல்லா கொதிக்க விடுங்க.
முருங்கைக்கீரை, வாழைப்பூ ரெண்டுத்துலேயுமே நமக்கு வந்து அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்குது இதில். இது ரெண்டுத்தையுமே சேர்த்து கூட்டு செய்யலாம், சூப் வைக்கலாம், பருப்பு சில்லி செய்யலாம். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து இது ரெண்டுத்தையும் காம்பினேஷனில் செய்யலாம். அதனால் கிடைக்கும் போது இதை சேர்த்து செய்கிறது நல்லது. இப்போ குழம்பு நல்லா நமக்கு கொதிச்சிருச்சு. இப்போ இதை தாளித்து சேர்த்துடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் வெங்காயம் நறுக்கினது சேர்த்து நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது வதக்கினதுக்கப்புறமா வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌனிஷாக ஆனதும் இறக்க போகிற நேரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் ரசப்பொடி சேர்த்துருங்க. ஏன்னா இந்த மாதிரி முருங்கைக்கீரை, இந்த மாதிரி வாழைப்பூ, இது மாதிரிலாம் சேர்த்து நம்ம குழம்பு வைக்கும் போது இந்த ரசப்பொடி சேர்த்து நம்ம செய்யும் போது ஒரு நல்ல சுவை கொடுக்கும். இதையே வந்து நீங்கள் தண்ணி சாறாக வச்சு சூப் மாதிரி கூட குடிக்கலாம். இதை தாளித்து நம்ம இதில் சேர்த்துடலாம். அவ்வளோ பாருங்கள், நம்ம ஸ்டைலில் வாழைப்பூ முருங்கைக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே தாளித்து சேர்த்து மூடி வச்சிடலாம். பரிமாறும் போது திறந்தால் தான் அந்த வாசம் வந்து நல்லா இருக்கும். இதை வந்து அப்படியே ஒரு கப்பில் போட்டு நம்ம சும்மாவே கூட சாப்பிடலாம். மிளகாய்த்தூள்லாம் சேர்த்துருக்குறோம், காரம் எப்படி இருக்கும் அவ்வளோ தூரம் இருக்காது, எல்லாமே கரெக்டாக இருக்கும் சாப்பிட்ற அளவுக்கு. சுடு சாதத்தில் சேர்த்து சாப்பிட்றதுக்கோ இல்லை சப்பாத்தி கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கோ தோசைக்கு இதுக்கு எல்லாமே ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கும் இது பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.